அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாட வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான தகவல் கூடிய ஒரு காணொலி. ஏறத்தாழ என்னை ஒரு பல லட்சம் பேருக்கு தெரியும். நான் ஒரு நிறையா பிரைவேட்டு சேனல்கள், என்னுடைய சொந்த சேனல்களில் நிறையா கருத்துக்களையும் மாந்திரிகத்தை பற்றின தகவல்களையும் இன்னும் பல்வேறு விஷயங்களை பதிவு பண்ணி நிறைய காணொலிகளை வெளியிடுறோம். என்னன்னு சந்திரகுமார்னா இன்னைக்கு ஓரளவுக்கு பரவலாக தெரியும். இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில பேர் கேட்டதனுடைய கேள்வி இது எல்லார் மனசுலையும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த காணொலி. மாந்திரிகத்தினுடைய தகப்பன் யார்? சாமி, நீங்க மாந்திரவாதி, அதர்வணம் கத்திருக்கிறேன், நிறைய விஷயங்களை ஊடகங்கள்ல பேசி வர்றீங்க, இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு மாந்திரிகத்தினுடைய தகப்பன் யாருன்னு தெரியுமான்னு கேட்ட கேள்விக்கு பதில், மாந்திரிகத்தினுடைய தலைவன் யார், மாந்திரிகத்தினுடைய தலைப்பு தகப்பன் யார்? குற்றாலத்திற்கு பக்கத்துல ஒரு சிற்றூர், ஒரு கிராமம். அகத்திய முனிவர் தென்னாட்டுல பயணங்கள் பண்ணி அங்க சில சிவாலயங்கள்ல தொண்டுகளும் பூஜைகளையும் முடிச்சிட்டு வடநாடை நோக்கி அவர் பயணம் பண்ணி வருகிறாரு. வருகிற பொழுது குற்றாலத்தை நெருங்கும் பொழுது பொழுது விடிஞ்சிருது. காலையில எப்பயுமே அவர் மண்ணால ஒரு சிவலிங்கம் ஒன்று ரெடி பண்ணி சிவனுக்கு பூஜைகள்லாம் பண்ணிட்டு தான் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை துவங்குறது அவருடைய பழக்க வழக்கம். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் அவர் ஈடுபடும் பொழுது அன்னைக்குங்கிற நேரம் அவர் மண்ணால செய்யப்படுகிற சிவலிங்கம் தொடர்ந்து இடிஞ்சு விழுவுது. இன்னைக்கு என்னப்பா உனக்கு இவ்வளவு பெரிய சோதனைகளை கொடுக்குற, நான் என்ன தவறு செஞ்சேன்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கும் எம்பெருமான் சிவன் செவி சாக்கல. தொடர்ந்து இவர் பூஜை பண்ண முடியாம இவருடைய அன்றாட வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகுது. திடீர்னு தன்னுடைய கோபத்தினாலையும் தன்னுடைய மந்திர தந்திர பல சித்து வேலைகள்னாலையும் அங்கே ஒரு மானிடனை இவர் உற்பத்தி பண்றார். அந்த மானிடனுக்கு பேரு காளி பெருவுடையான்னு வைக்கிறார்.
அந்த காளி பெருவுடையான் காளியினுடைய உண்மையான விசுவாசி, காளி அதிகமாக நேசிக்கக்கூடியவன், காளி கிட்ட இருந்து அதீத சக்திகளை பெற்றவன், ஒரு மிகப்பெரிய சாம்பவான், மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தி காளி பெருவுடையான். பேரை கேட்கும் பொழுதே ஒரு மாதிரியா இருக்குல்ல, காளி பெருவுடையான். அவர் வெறும் 200 பேருக்கு தான் இந்த அற்புதமான மாந்திரிய கலையை சொல்லி கொடுத்தார். அதிலிருந்து விரிவடையப்பட்டது தான் இவ்வளவு விஷயம். அந்த காளி பெருவுடையானை வந்து இவர் படைச்சிட்டு என்ன சொல்றாருன்னா, எம்பெருமான் ஈசன் வந்து எனக்கு செவி சாக்கல, அதனால எம்பெருமான் ஈசனுடைய தங்கச்சி இசக்கியம்மாளை நீ கட்டுங்கிற. கட்டுன்னா கல்யாணம் பண்றது இல்ல, தன்னுடைய மந்திர சக்தியால அந்த அம்மாவை எந்த வேலையும் செயல்படாத அளவுக்கு அதை நீ கட்டுக்குள்ள கொண்டு வாங்குற. அப்பதான் அவருக்கு கோபம் வரும்னு. அந்த இசக்கியம்மாங்கிறவங்க எம்பெருமான் ஈசனுடைய உடன் பிறந்தவர். அப்ப இவர் தன்னுடைய மந்திர சக்தியால அதை கட்டிடுறாரு. கட்டணும்னா இசக்கியோட மகன் தான் சுடலை மாடன். மாடன் தென்பகுதியில் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம், ஆக்ரோஷமான ஒரு காவல் தெய்வம். எங்க அம்மாவை கட்டிட்டியான்னு இவர் சண்டைக்கு போறாரு. அப்ப இசக்கியம்மா சொல்லுது, நீ அவனை போய் ஈஸியா தாக்கிட முடியாது, அவன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன், ஒரு 8 நாள் பொறுத்திருந்து அவனை இல்லைம்மா எனக்கு 8 நாள் மட்டும் போதும், அதுக்குள்ளேயே நான் அவரை எல்லாத்தையும் பண்ணிட்டு என் காலில் மண்டியிட வைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாரு. போய் தன்னுடைய வீரத்தால் அவரை ஒண்ணுமே பண்ண முடியல, தந்திரத்தால் அவரை வந்து வீழ்ச்சி அடைய வைக்கிறார். காளி பெருவுடையானுக்கு ஒரு அழகான பெண்ணு. அந்த பெண்ணை ஒரு வயதான தோற்றத்தில் போய் அண்ணன் கேட்குற மாதிரி அந்த பெண்ணை கெடுத்துறாரு. அந்த பெண் கருவுற்றாரா, அதை ரகசியமாக காளி பெருவுடையான் வீட்டுக்குள்ளேயே வைக்கிறாரு. காளி பெருவுடையான் முன்னாடி இந்த இசக்கி மாடன் தோன்றாரு. நான் உனக்கு நிறைய சக்திகளை தர்றேன், எனக்கு படையல் கொடுன்னு கேட்குறாரு. ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். எனக்கு படையல் கொடுன்னு கேட்குறாரு. இவர் ஆடு மாடு கோழி இரு உலகத்தில் இருக்கிற அனைத்து விலங்கினங்களையும் ஒன்றா சேர்த்து சமையலிட்டு படையலிடுறாரு. அதில் அவருக்கு திருப்தி அடையலை, பசி போகலை. அப்போ அந்த மாடங்கிட்ட கேட்குறாரு, உனக்கு என்னதான் வேணும்னு. கண்ணி கழியாத நிறமாத சூழி அவளை வெட்டி எனக்கு பலியிட்டு நரபலியிட்டு எனக்கு உணவு கொடுத்தினா என் பசி அடங்கிடும், உனக்கு சக்தி தர்றேங்கிறாரு. அப்படி யாருன்னு தேட்டம் தேடும்போது உலகத்தில் எந்த பெண்ணும் இல்லை, தன்னுடைய மகள் மட்டும்தான் அப்படி இருக்கா. தனக்கு சக்தி வேணுங்கிறதுக்காக தன்னுடைய மகளையே நரபலியிட்டு படையலிட்டு அந்த மாடனியை ஜெயிச்சவன் தான் காளி பெருவுடையான். இந்த மாந்திரிகத்தினுடைய தகப்பன், இந்த மாந்திரிகத்தினுடைய தலைவன் முடிசூடா மன்னன் காளி பெருவுடையான். இது அதர்வனம் முழுசா தெரிஞ்சவங்க, அதர்வனம் நல்ல ஒரு குருமார்கிட்ட கத்துக்கிட்டவங்களுக்கு காளி பெருவுடையான கண்டிப்பா தெரியும். இதுல ஏதேனும் உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னா நீங்க ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். காளி பெருவுடையான் தான் மாந்திரிகத்தினுடைய உண்மையான தலைவன், உண்மையான தகப்பன், காளியினுடைய பிள்ளை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு NN சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.